300 கிராம் எடையை என் கையில் வச்சு நர்ஸ் உனக்கு மகன் பிறந்திருக்கான்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு பிறந்தது மகன் மட்டும் இல்லை, நானும் தகப்பனா பிறந்தேன்.
கூட குட்டி போடும், அதுக்கு
டாக்டர் ஆயிடுவான்.
நல்லா சம்பாதிப்பான், நம்மள நல்லா பார்த்துப்பான் அப்படின்னு இன்வெஸ்ட் பண்ணி பாசம் இல்லம்மா, முதலீடு.
எனக்கு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்களே, அவனை பற்றி யாரோ சொன்னால் நீங்கள் யோசிக்கலாம், அவன் உங்களுக்கு கரெக்ட் இல்லை. உனக்கு ஒரு பொண்ணு இருந்தா இந்த மாதிரி ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பியா?
சிங்கமா இருக்க ராகவா.
கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட்ல உனக்கு உள்ள போட்டா 7 வருஷம் கம்பி எடுவேன். பங்குக்கு சீல் வச்சு பிரஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணியா?
சார், சார், வேணாம் சார், நீங்க என்ன சொல்றீங்க அதை பண்றேன் சார். பணம் வரலன்னு வச்சுக்க, உங்க அப்பா ஆபீஸ்ல போய் உட்காந்துருவ பாத்துக்க.
நாளைக்குள்ள 10 லட்சம் கட்டி ஆகணும்னு.
நடந்ததெல்லாம் உங்க அப்பா கிட்ட போய் சொல்லு. இப்போ உன்னை காப்பாத்தணும்னா உங்க அப்பாவால மட்டும்தான் முடியும்.
உன்னால 10 கோடி ப்ராப்பர்ட்டி போயிடுச்சு. நாளைக்குள்ள திரும்பி தரலன்னா உன் தலைய உரிச்சு.
இப்ப மேல கைய வச்சா என் மேல கைய வச்ச மாதிரி.
மறுபடியும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு தப்பு பண்ணுனா ஒரே அடியா புழல் தான்.
தப்புக்கு மேல தப்பா எத்தனை தப்புனே பண்ணுவான்.
சொல்லுடா சொல்லு, நாளைக்கு நாளைக்கு ஏன் போற?
நீ என்ன சொன்னாலும் இது தப்புடா.
வேணான்னு சொல்ல மாட்டியே.
உன்னை பார்க்கும்போது
ராமனும் ராகவனும் ஒண்ணுதான்.